சம்பா ரவை உணவு மூலமாக உங்கள் ரத்தத்தில் சேரக்கூடிய சர்க்கரையோட அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதனால் நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க தொடர்ந்து உங்கள் அன்றாட உணவில் உணவில் இந்த உணவையும் சேர்த்துட்டே வாங்க. வளர்கிற குழந்தைகளுக்காகட்டும் இல்லை கர்ப்பிணி பெண்கள் ரெண்டு பேருமே கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய முக்கியமான ஒரு உணவு இது. ஏன்னா வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையான புரத ஊட்டச்சத்து அப்படின்றது இதில் ரொம்பவே அதிக அளவில் இருக்குது. இப்போ ஒரு அரை கப்பு சாப்பிட்றாங்க அப்படின்னாலே அது மூலமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிராம் அளவுக்கு புரத ஊட்டச்சத்து அவங்க உடலுக்கு போய் சேர்ந்துரும். புரத ஊட்டச்சத்து அப்படின்றது வளர்கிற குழந்தைகளோட தசை வளர்ச்சி, எலும்பு வளர்ச்சின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப தேவையான ஒன்று. அவங்க உடலுக்கு தேவையான அந்த ஒரு எனர்ஜி, ஸ்டாமினாவை கொடுக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துல புரத ஊட்டச்சத்து அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான ஒன்று. கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமும் இதில் அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு காலையில் எழுந்ததும் மார்னிங் சிக்னஸ் அதிகமாக இருக்கும் இல்லையா, மார்னிங் சிக்னஸ் தெரியாமல் பார்த்துக்கிறதுக்கும் இந்த உணவையும் கர்ப்பிணி பெண்கள் அவங்க அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரலாம். அதே சமயம் கால்சியம், பாஸ்பரஸ்.